சகல செல்வங்களும் தரும் அபிராமி திருவருளாலே உங்களை நான் சந்திக்கிறேன். திருமண தடையை பத்தி நம்ம ஏற்கனவே ஒரு பதிவு பார்த்திருப்போம். அதனுடைய பகுதி 2 தான் இது. சில திருத்தலங்களில் நீங்கள் உங்கள் பாதம் பட்டால் திருமணம் நிச்சயம் நடக்கும் இல்லையா? சில திருத்தலங்கள், எந்தெந்த திருத்தலங்கள் அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். மகிழ்ச்சியாக ஒரு பரிகாரத்தை செய்யணும். எங்க இந்த கோயிலுக்கு போனா நடக்குமா? எங்க கோயிலுக்கெல்லாம் போயிட்டாங்க நடக்குமா? இதுவும் கேட்கக்கூடாது, அதுவும் கேட்கக்கூடாது. நம்புறோம், இந்த திருத்தலக்கு வந்துட்டோம், கல்யாணம், அடுத்தது கல்யாண பத்திரிகையோட தான் நம்ம வரோம் அப்படிங்கிற பிளானிங் தான். இந்த கான்பிடென்ட்டை ஏத்திக்கிங்க, கண்டிப்பா மேரேஜ் உண்டுங்க. ஆனா அதே நேரத்துல போன பதிவுல நான் கொடுத்துருப்பேன், அதோட போன பதிவு பார்க்காதவங்களுக்கு இந்த லிங்க் இதுல இருக்கும், நீங்க கிளிக் பண்ணி போய்க்கலாம். ஏன்னா அதை பார்க்கணும், எதனால திருமணம் தடைப்படுதுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். திருமண தடை ஏன், அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் இதுக்குள்ள வர முடியும். தடையை தெரிஞ்சுக்கிட்ட பிறகு இந்த தடையை நிவர்த்தி பண்ற இடம் இது. ஒவ்வொரு ராசிக்கும் நான் பரிகாரம் சொல்றேன், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்தந்த இடங்களுக்கு நீங்கள் போனால் கண்டிப்பாக திருமணம் நடக்கும். மேஷ ராசி, மேஷ ராசிக்காரர்கள் திருத்தணிகை, திருத்தணி சொல்லுவோம். இந்த திருத்தணி தலத்துக்கு சென்று முருகபெருமானை வழிபாடு பண்ணுங்க, நிச்சயம் திருமணம் கைகூடும். ஆயிரங்காலத்து பயிர்னு சொல்லுவாங்க கல்யாணம். ஒரு நேரம் நமக்கு கல்யாணம் தடைப்படுதுன்னா ஏதோ ஆண்டவன் நல்ல வரனை கொடுக்கறதுக்கு தான் தடைப்படுத்துறான்றது அர்த்தம். இந்த திருத்தணிக்கு போயிட்டு வரும் பொழுது நிச்சயமாக நம்ம மனசுல இருக்கக்கூடிய வெப்பம் தணியும். அந்த முருகபெருமான் கல்யாண கோலத்துல உங்களை சீக்கிரம் பார்ப்பார். மேஷ ராசியில் பிறந்தவர்கள் திருமணம் நடக்க திருத்தணி சென்று முருகபெருமானுக்கு ஒரு மாலை, 2 மாலை வாங்குங்க. ஒரு மாலையை முருகனுக்கு போடுங்க, அங்கேருந்து இன்னொரு மாலையை 2 மாலையை முருகனுக்கு போடுங்க. அதுல ஒரு மாலையை கழட்டி வாங்கி நீங்க கழுத்துல போட்டு நிச்சயம் திருமணம் நடக்கும். அந்த கோவில அடிப்பிரதட்சணம்னு சொல்லுவாங்க, மேல ஒரு அடிப்பிரதட்சணம் சுத்தி வாங்க. இவ்வளவுதான் பரிகாரம், நிச்சயம் திருமணம் கைகூடும். ரிஷபராசி, நீங்க அவசியமாக திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் அந்த ஸ்தலத்துக்கு போங்க. அன்று பிரதோஷமா இருக்கணும். பிரதோஷத்தன்னைக்கு திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரரை சென்று வழிபாடு செய்யுங்க. அந்த ஸ்தலத்துல 2 மாலை வாங்கி சுவாமி அம்பாளுக்கு மாலை போட்டு அதுல ஒரு மாலை உங்களுக்கு வாங்கிக்கிங்க, உங்க கழுத்துல போட சொல்லுங்க. 3 மாலை வாங்குங்க, போட்டு நீங்க ஒரு மாலை வாங்கி கழுத்துல போட்டுங்க. திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் அடிப்பிரதட்சணம் பண்ணுங்க, அந்த திருத்தலத்தை முழுமையா. நிச்சயமாக அதுவும் பிரதோஷ தன்னைக்கு செஞ்சீங்கன்னா திருமணம் கை கூடும். ரிஷபத்திற்கு மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்கள் சென்று வழிபட வேண்டிய திருத்தலம் மதுரை சொக்கநாதர். மீனாட்சி சொக்கநாதரை ஒரு திங்கள் கிழமையில அல்லது பௌர்ணமியில மீனாட்சி சொக்கநாதரை போய் பாருங்க. மிதுன ராசிக்காரர்கள் நிச்சயம் திருமணம் கைகூடும். அம்பாளுக்கும் சுவாமிக்கும் மாலை வாங்கி சாத்தி அதுல ஒரு மாலையை நீங்க வாங்கி கழுத்துல போட்டுக்கோங்க. அந்த சுவாமி அந்த ஸ்தலத்தை ஒரு தடவை அடிப்பிரதட்சணம் சுத்தி வாங்க, நிச்சயமாக திருமணம் நடக்கும். கடக ராசி. கடகராசிக்காரர்கள் விரைவில் திருமணம் கைகூடணும் அப்படின்னா நவக்கிரகத்தையே தன் பக்கம் வைத்திருக்கக்கூடிய பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரை நீங்க வழிபாடு பண்ணணும். அதுவும் ஒரு சங்கடகர சதுர்த்தி தினத்துல போய் கற்பக விநாயகரை வழிபாடு செய்யுங்க. கார்த்தால போங்க, கால நேரத்துல போங்க, சாயரட்சா வேண்டாம். கார்த்தால போய் கற்பக விநாயகரை தரிசனம் செய்து 2 மாலை வாங்கி விநாயகருக்கு சாத்தி ஒரு மாலையை உங்க கழுத்துல வாங்கி போட்டுக்கிட்டு கோவில ஒரு அடிப்பிரதட்சணம் செய்து வாங்க. நிச்சயமாக திருமணம் கைகூடும். கடகராசி. சிம்ம ராசிக்காரர்கள். சிம்ம ராசிக்காரர்கள் அவசியம் சென்று வழிபட வேண்டிய திருத்தலம் அதிசீக்கிரமா திருமணம் நடப்பதற்காக திருக்கடவூர். திருக்கடையூர்ல அபிராமி அமிர்தகடேஸ்வரர் திருத்தலத்துக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. திருமணம் நடக்க முடியாமல் தடுமாறக்கூடியவர்கள் அதிசீக்கிரமாக திருமணம் நடக்கும். வெள்ளிக்கிழமையில போங்க, ஒரு சுக்கிர வாரத்துல போங்க, சீக்கிரம் திருமணம் நடக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிங்க. திருமணம் நடப்பதற்காக ஒரு 3 மாலை வாங்கி சுவாமி அம்பாளுக்கு செலுத்தி ஒரு மாலை உங்க கழுத்துல போட்டுங்க. கோவில ஒரு அடிப்பிரதட்சணம் பண்ணி வாங்க, நிச்சயமாக திருமணம் கைகூடும். kanni ராசிக்காரர்கள். kanni ராசிக்காரர்களுக்கு திருமணம் தடப்படுதுங்க, ரொம்ப சங்கடமா இருக்கு, மனசே உடஞ்சு போச்சு, என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னா பழமுதிர் சோலை சென்று முருகபெருமானை வழிபாடு செய்யுங்க. 2 மாலை வாங்கி சுவாமிக்கு, முருகனுக்கு ஒரு மாலை, 2 மாலையும் சாத்தி அதுல ஒரு மாலையை வாங்கி கழுத்துல போட்டுக்கிட்டு கோவில ஒரு அடிப்பிரதர்சனம் பண்ணுங்க. நிச்சயம் கன்னிராசிக்காரர்களுக்கு திருமணம் கைகூடும். துலா ராசி.
துளாராசிக்காரர்களுக்கு தடைபடக்கூடிய திருமணம் அதிவிரைவாக நடக்க ஆலங்குடி ஆபத் சகாயேஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி சுவாமிக்கு 2 மாலை வாங்கி சாத்துங்க. ஒரு மாலையை வாங்கி கழுத்துல போட்டுங்க. கோவில அடிப்பிரதட்சணம் பண்ணி சுவாமியை தரிசனம் பண்ணுங்க. நிச்சயம் வியாழக்கிழமையில செய்யுங்க. அதுவும் காலையிலே செய்யுங்க, வியாழக்கிழமையில கார்த்தாலே செய்யுங்க. நிச்சயம் குருவாரம் உங்களுக்கு சிறப்பான யோகத்தை கொடுக்கும். வியாழக்கிழமை போக முடியாதவங்க வெள்ளிக்கிழமையில போங்க. சுக்கரவாரமும் சிறப்பை உண்டாக்கும். இது துளாராசிக்காரர்கள். விருச்சக ராசிக்காரர்கள் திருமண தடை நீங்குவதற்கு திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி ஆலயத்திற்கு செல்லுங்க. சுவாமி அம்பாளுக்கு 2 மாலை வாங்கி சாத்துங்க. அதுல 3 மாலை வாங்கி சாத்துங்க. அதுல ஒரு மாலையை அம்பாள்கிட்டேந்து வாங்கி நீங்க கழுத்துல போட்டுண்டு கோவில அடிப்பிரதட்சணம் பண்ணுங்க. சுவாமி தனியா இருப்பார், அம்பாள் தனியா இருப்பார். 2 இடத்தையும் அடிப்பிரதட்சணம் பண்ணணும். நீங்க விருச்சக ராசிக்காரர்களுக்கு தடைப்படக்கூடிய திருமணம் சீக்கிரம் நடக்கும். தனுசு ராசிக்காரர்கள் ஏகாம்பரநாதர் காமாட்சி அம்மன் காஞ்சிபுரம் போங்க. நிச்சயமா ஒரு பௌர்ணமி தினத்துல போங்க. அன்றைய தினத்துல சுவாமி அம்பாளை வழிபாடு பண்ணுங்க. 3 மாலை வாங்கி சாத்தி அம்பாள்கிட்டேருந்து ஒரு மாலையை வாங்கி கழுத்துல போட்டுக்குங்க. கோவிலை ஏகாம்பரநாதர் சுவாமி திருத்தலத்தையும் காமாட்சி அம்மன் திருத்தலத்தையும் அடிப்பிரதட்சணம் பண்ணுங்க. நிச்சயம் திருமணம் கைகூடும். மகர ராசிக்காரர்கள் ஸ்ரீரங்கநாதரை வழிபாடு பண்ணுங்க. அதுவும் ஸ்ரீரங்கநாதரை ஒரு ஏகாதசி தினத்துல வழிபாடு பண்ணுங்க. நீங்க திருமணமாகாதவர்கள் ஏகாதசி தினத்துல போயிட்டு ஸ்ரீரங்கநாதரை வழிபாடு செய்து அன்றைய தினத்துல 2 மாலை வாங்கி சுவாமிக்கு சாத்தி ஒரு மாலையை நீங்க கழுத்துல போட்டுட்டு கோவிலை அடிப்பிரதட்சணம் பண்ணுங்க. மகர ராசிக்காரர்களுக்கு திருமணம் கைகூடும். கும்பராசிக்காரர்கள் அவசியம் திருமணம் நடப்பதற்கு திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரரை வழிபாடு பண்ணுங்க. ஒரு 3 மாலை வாங்குங்க. 2 மாலையை சுவாமி அம்பாளுக்கு சாத்துங்க. 3 மாலையை 2 மாலையை அம்பாளுக்கு சாத்தி அதுல ஒரு மாலையை உங்க கழுத்துல போட்டு கோவில ஒரு அடிப்பிரதட்சணம் பண்ணுங்க. சுவாமி தரிசனம் பண்ணுங்க. நிச்சயம் கும்பராசிக்காரர்களுக்கு திருமணம் தடைபடக்கூடிய திருமணம் நடக்கும். மீன ராசிக்காரர்கள் நிச்சயம் திருவாரூர் சென்று தியாகராஜர் கமலாம்பாள் சுவாமியை வழிபாடு பண்ணுங்க. அந்த அம்பாளுக்கும் சுவாமிக்கு 3 மாலை வாங்கி சாத்தி அம்பாளுக்கு 2 மாலையை சாத்தி அதில் ஒரு மாலையை வாங்கி உங்க கழுத்துல போட்டு திருவாரூரை அந்த சுவாமியை தியாகராஜனை கமலாம்பாளையும் ஒரு வலம் வாங்க, அடிப்பிரதட்சணம் பண்ணுங்க, சுவாமி வழிபாடு பண்ணுங்க. நிச்சயம் திருமணம் கைகூடும். இந்த திருமண தடைக்காக 12 ராசிக்காரர்களுக்கும் 12 கோயில்கள் சொல்லியிருக்கிறோம். இதை நாங்க சொன்ன தினத்துல செய்யுங்க. திருவாரூர் கமலாம்பாளை தரிசனம் பண்ணும்போது செவ்வாய்க்கிழமையில தரிசனம் பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமையில தரிசனம் பண்ணுங்க. முடியாதவர்கள் ஞாயிற்றுக்கிழமையில தரிசனம் பண்ணுங்க. ஏன்னா அங்க நவக்கிரகம் ஒரே இடத்துல ஒரே நேர்கோட்டில் இருக்கும். அப்படி நவக்கிரக தோஷம் எல்லாம் முழுமையா விலகிடும். திருவாரூர்ல பெரிய பலமே மீனராசிக்கு உண்டு. அதனால இதை செய்ய, நிச்சயம் நல்லது நடக்கும். ஒவ்வொரு திருத்தலத்திற்கும் நீங்க போயிட்டு வரும் பொழுது உள்ள போகும்போது ஒரு சூறக்காய் ஒண்ணு உடைச்சிட்டு போங்க, சுவாமியை தரிசனம் பண்ணுங்க.
நிச்சயம் உங்க வாழ்க்கையில நல்லது நடக்கும். சீக்கிரம் திருமணம் கைகூடும். வாழ்த்துக்கள். திருமண செய்தியோடு நான் உங்களை சந்திப்பேன். நல்லதே நடக்கும்.